Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Himachal பிரதேசத்தில் உள்ள 4 லோக்சபா தொகுதிகளில் கடந்த 1ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. இங்கு பாஜக காங்கிரஸ் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இன்று ஓட்டுகள் எண்ணப்படும் நிலையில் துவக்க முதலே 4 தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்கள் முன்னிலையில் உள்ளனர். மாண்டி தொகுதியில் பாலிவுட் நடிகை KanganaRanaut பாஜக சார்பில் முதன்முறையாக களமிறங்கியுள்ளார். தம்மை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரமாதித்யா சிங்கை விட சுமார் 75,000 ஓட்டு அதிகம் பெற்று தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறார். மாண்டி தொகுதியில் கங்கனாவின் வெற்றி உறுதியாகியுள்ளது. மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் உள்பட எஞ்சிய 3 தொகுதிகளின் பாஜக வேட்பாளர்களும் வெற்றி முகத்தில் இருக்கின்றனர். 2014, 2019 லோக்சபா தேர்தல்களிலும் பாஜகவே 4 தொகுதிகளையும் கைப்பற்றியிருந்தது.